ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. இந்த இனிய நாளில் பிறரை போற்றும் மனப்பான்மையை வளர்த்து கொள்ளும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
ஓம் சக்தி ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. செடியின் வளர்ச்சியை வைத்து அது எப்படி பலன் கொடுக்கும் என்று அறிந்து கொள்ளலாம். அதுபோல பிள்ளைகளின் வளர்ச்சியை வைத்து அவர்களுக்கு இளம் வயதிலேயே ஆன்மீக அறிவை ஊட்ட வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று ராமநாதபுரம் மாவட்டம் விளங்குளத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை தேனி மாவட்டம் வாலிப்பாறை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. என்னோட பேர் திவ்யா. நான் சென்னையில் ஒரு ஐடி கம்பெனியில் டெக்னிக்கல் லீடாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய வாழ்க்கையில், என்னோடய வேலையில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. பங்காரம்மா எனக்கு பாத பூஜையில் உன் பிரச்சனைகள்லாம் நான் தீர்த்து வைக்கிறேன், உனக்கு குழந்தை கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அம்மா சொன்னபடியே எனக்கு ஒரு அழகான பெண் குழந்தை கொடுத்துருக்காங்க. என் குழந்தைக்கு இப்போ நாலு வயசு. அம்மாவோட வழிமுறைப்படி நான் மந்திர வழிபாட்டு பண்ணுறேன். மேல்மருவத்தூர் விழாக்களுக்கெல்லாம் வரேன். அம்மாவுக்கு நிறைய தொண்டு பண்ணுறேன். இந்த நிமிஷம் இந்த உலகத்தில் ஒரு தாயாக என் குழந்தையோட நான் குடும்பத்தோடு வாழ்ந்துட்டுருக்கேன்னா அதுக்கு காரணம் பங்காரம்மா தான். நம்ம அம்மா நம்ம கூட ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம கூடவே தான் இருக்காங்க. அம்மாவுக்கு மென்மேலும் நம்ம எல்லாரும் நிறைய தொண்டுகள் பண்ணணும்.
omsakthi. குரு வாழ்க, குரு அருளிய தமிழ் மந்திரங்கள் வாழ்க. அடிகளார் நூற்றி எட்டு போற்றி ஒரு ரகசிய புதையல் என்பது அன்னையின் அருள்வாக்கு. அன்னையின் அருள்வாக்கிற்கிணங்க மலேசியா ராசாஜயா Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்து செவ்வாடை சக்திகள் ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் எண்பத்து நான்காவது அவதார திருநாளினை முன்னிட்டு கடந்த இருபத்து ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு விடியற்காலை மூன்று மணி முதல் மூன்று மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிற்பகல் மணி மூன்று வரை எண்பத்து நான்கு மணி நேரம் இடைவிடாமல் அன்னை அருளிய பொக்கிஷமான நூற்றி எட்டு குரு போற்றி தமிழ் மந்திரத்தை படித்து உருவேற்றும் நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்வில் உலக செவ்வாடை சக்திகள் ஜூம் ஆன்லைன் மூலம் கலந்து கொண்டு மூன்றரை நாட்கள் இடைவிடாமல் குரு போற்றி மந்திரம் படித்து ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் அருளாசியினை பெற்றனர். நிகழ்வின் இறுதியில் அந்த பகுதி மக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.